ஹலோ ட்ரேடர்ஸ், இந்த வீக்கான பெஸ்ட் ஸ்விங் ஸ்டாக்ஸ் என்னெல்லாம் இருக்குன்னு பார்க்கலாம். அண்ட் இந்த ஸ்டாக்ல தான் ஒரு பிக் மூவ்ஸ் வரதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. வீடியோஸை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அதிகமான இன்ஃபர்மேஷனை டெஃபினட்டாகவே லேர்ன் பண்ணலாம். ட்ரேடர்ஸ், இம்பார்ட்டண்டான அனௌன்ஸ்மெண்ட். தீபாவளி ஃபெஸ்டிவல்னால என்னோட கோர்ஸ்லேயும் சரி அண்ட் சேம் டைம் மெம்பர்ஷிப்லேயுமே இங்கே ஃப்ளாட்டாக 50% டிஸ்கவுண்ட்டில் இப்போ ஆஃபரில் சேல் பண்ணிட்டு இருக்கேன். ஸ்டாக் மார்க்கெட் கோர்ஸ் பேசிக்லேருந்து அட்வான்ஸ் வரைக்கும் ரெகுலர் ப்ரைஸாக 1000 இருக்குது. ஏன்னா அதே வந்து இப்போ தீபாவளி ஃபெஸ்டிவலில் ஃப்ளாட்டாக இங்கே 50% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 499ல் நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி நீங்கள் பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் லேர்ன் பண்ணலாம். இந்த கோர்ஸ் உங்களுக்கு டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். மந்த்லி மெம்பர்ஷிப் ரெகுலர் ப்ரைஸ் 300, இப்போ ஃப்ளாட்டாக 33% டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 199ல் உங்களால் ஜாயின் பண்ணிக்க முடியும். சேம் டைம் இயர்லி மெம்பர்ஷிப் ரொம்ப பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்கிறதும் இதுதான். ரெகுலர் ப்ரைஸ் 3000 இருக்குது. ஏன்னா இப்போ வந்து தீபாவளி ஃபெஸ்டிவல்னால இங்கே ஃப்ளாட்டாகவே 50% டேரக்ட் டிஸ்கவுண்ட்டில் வெறும் ஜஸ்ட்டு 1499ல் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். மந்த்லி மெம்பர்ஷிப் அண்ட் இயர்லி மெம்பர்ஷிப்பில் இங்கே ஸ்டாக் தி ரெக்கமெண்டேஷன்ஸ் எல்லாம் பார்க்க முடியும். ஒரு ஸ்டாக்கில் எஸ்எல் எங்கே வைக்கணும், என்ட்ரி எங்கே எடுக்கணும், ப்ராஃபிட் எப்போ புக் பண்ணணும், எல்லாத்தையுமே இந்த மெம்பர்ஷிப் பிளானில் பார்க்கலாம். ட்ரேடர்ஸ், இந்த தீபாவளி ஆஃபரை மிஸ் பண்ணாதீங்க. இந்த மந்த்து எண்டு வரைக்கும் தான் இருக்கும். கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் அண்ட் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் லிங்க் தந்திருக்கேன். வெறும் ஜஸ்ட்டு ஒன் டைம் செக் பண்ணி பாருங்கள். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாக ஹெல்ப்பாக இருக்கும். லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே ஃபஸ்ட்டு ஸ்டாக் கணேஷ் ஹவுசிங் லிமிடெட். இந்த ஸ்டாக்கை பற்றியுமே நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவர் கேட்டிருந்தாரு. அவங்களுக்காக தான் டெடிக்கேட்டடாக இந்த ஸ்டாக்கை பற்றி நான் இங்கே சொல்லிகிட்டு இருக்கேன். டெக்னிக்கல்ஸில் பார்த்தீங்கன்னா ஸ்டாக் த ப்ரைஸுமே ஒரு ஆல் டைம் ஹைலேருந்து பார்க்கும்போது ஒரு நியர் அபவுட் ஆல்மோஸ்ட் இங்கே 43% இங்கே டவுனில் தான் ஸ்டாக் ப்ரைஸ் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இதுவுமே என்னோட ஸ்ட்ராட்டஜி பொறுத்த வரைக்கும் ஒரு வெல் அண்ட் குட் தான். அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே ஸ்டாக் த ப்ரைஸுமே இங்கே ஒரு நியர் அபவுட் பார்த்தீங்கன்னா இப்பயுமே ஒரு ரெசிஸ்டன்ஸ் சொல்லுவாங்கள்ல, அந்த பேசிஸில் ஒரு நியரில் வந்து இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இன்னும் இன்டெப்த்தில் இந்த டெக்னிக்கல்ஸ் அனலைஸ் பண்ணும்போது கிளியராக பார்க்க முடியும். அண்ட் நம்ம இங்கே ஃபண்டமெண்டல்ஸ் அண்ட் ஃபைனான்சஸ் பார்க்கலாம். கம்பெனி இது மார்க்கெட் கேப் ஒரு 6 லேக் ஒரு 9 சாரி 6900 க்ரோஸில் இருக்க. இதுவுமே ஒரு ரொம்ப சின்ன ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக் தான். ஸ்டாக் தி பிஇ 12 இருக்குது. சேம் டைம் இண்டஸ்ட்ரி பிஇ 41ல் இருக்குது. ஆல்மோஸ்ட் இப்பயுமே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு ஸ்டாக் த ப்ரைஸ் ஒரு அண்டர் வேல்யூவேஷனில் தான் இப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அண்ட் ஆர்ஓசிஇ இது பார்க்கணும்னு அவசியமே இல்லை. இருந்தாலும் இங்கே பாருங்கள், ஆல்மோஸ்ட் இங்கே சாரி இங்கே பார்க்கணும் தான். ஆர்ஓசிஇ இங்கே 44% இருக்குது. சேம் டைம் ஆர்ஓஇ இங்கே 37% இருக்குது. ரெண்டுமே சொல்ல தேவையில்ல, ரெண்டுமே வந்து இங்கே அபோவ் ஆவரேஜில் இங்கே பார்க்க முடியுது. செம்மையாக அமேசிங்காக இருக்குது. அண்ட் ப்ரமோட்டர் கிட்ட 73% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் தான் ஹோல்ட் பண்ணுறாங்க. அண்ட் ப்ரமோட்டர் கிட்ட இருக்கிற எந்த ஒரு ஸ்டேக்ஸுமே இங்கே பிளட்ஜ் பண்ணவே இல்லை. இது ரொம்ப ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம். அண்ட் ஈவன் சொல்ல போச்சுன்னா கம்பெனி கிட்ட டெட் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட்டு 0.14 தான் இருக்கும். ஒரு நியர் அபவுட் ஒரு ஸ்மால் கேப் ஸ்டாக்காக இருந்தாலும் இதுவுமே ஓரளவுக்கு லைட்டாக தான் இங்கே பார்க்க முடியுது. இது ப்ராஃபிட் அண்ட் லாஸ் ஸ்டேட்மெண்ட் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். எவ்ரி இயர் கண்டினியூவாக க்ரோ பண்ணிட்டு இருக்காங்க.
மார்ச் 2022ல் இங்கே சேல்ஸு 300, அப்புறம் டபுள் 600, 800, 900. இப்போ மார்ச் 2025ல கண்டினியூ இங்கே க்ரோ ஆகிறத கிளியராக பார்க்க முடியும். அண்ட் சேம் டைம் நெட் ப்ராஃபிட்டுமே கிளியராக பார்க்கலாம். 71 crores, 102 crores, 400, 500 and அந்த மாதிரி கண்டினியூவாக இங்கே க்ரோ பண்ணிகிட்டே இருக்காங்க. அண்ட் சேம் டைம் நம்ம இங்கே இன்வெஸ்டர் செக்ஷனில் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ப்ரமோட்டர் கிட்ட இங்கே ஆல்மோஸ்ட் இங்கே 73% ஸ்டேக்ஸ் எல்லாமே இங்கே ப்ரமோட்டர் கிட்ட தான் இருக்குது. அண்ட் சேம் டைம் பப்ளிக் கிட்டன்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஜஸ்ட் இங்கே 26% ஸ்டேக்ஸ் மட்டும்தான் இங்கே பப்ளிக் கிட்ட இருக்குது. I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். அண்ட் நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸில் பார்த்தாலும் டெக்னிக்கல்ஸ்க்கு கிளியராக பாருங்கள். ஆல்மோஸ்ட் இங்கேயுமே ஸ்டாக் வைஸ் டவுனில் தான் வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அண்ட் ஆல்ரெடி நான் சொன்ன மாதிரியே தான் ஒரு நல்ல ஒரு பெட்டரான ஒரு ரேஞ்ச் இருக்குல்ல, அந்த ரேஞ்ச்குள்ளே தான் இங்கே ட்ரேட் ஆகிறத கிளியராக பார்க்க முடியுது. அண்ட் சேம் டைம் இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். டாப் the price இங்கே சைட் வேஸில் இருந்துச்சு, ஒரு நல்ல ஒரு ரேலி தந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது அகைன் ஸ்டாக் ப்ரைஸ் கீழே வரலன்னு இல்லை, கீழே வந்துச்சு. அப்படி வந்தாலும் ப்ரீவியஸில் இருக்கிற சப்போர்ட் இருக்குல்ல, அதே சப்போர்ட் லெவலில் கீழே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்தது ஒரு நல்ல ஒரு பிக் ரேலி கிடச்சிச்சு. அண்ட் அதுக்கடுத்தது இப்போ கீழே பாட்டமில் வந்துட்டு இருக்கு. I hope உங்களுக்கு மீன்ஸ் என்னால் டேரெக்டாக சொல்ல முடியாது, உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இப்பயுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு சப்போர்ட் லெவலில் இங்கே கீழே வந்துட்டு தான் இருக்குது. அண்ட் கீழே வந்ததுக்கு அடுத்தது இங்கேருந்து மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற இங்கே next stock Rainbow Children's Medicare. And இந்த ஸ்டாக்ஸுமே நம்ம இங்கே டெக்னிக்கல்ஸ் பார்த்துக்கலாம். அண்ட் டெக்னிக்கல்ஸ் இனிமேல் கிளியராக பார்க்கலாம். ஆல்மோஸ்ட் இதுவுமே ஒரு நல்ல பெட்டரான ஒரு வேல்யூவேஷன் தான் இருக்குது. ஃபஸ்ட்டு இங்கே நான் சேட்டை மீன்ஸ் ரிமூவ் பண்ணிக்கிறேன், உங்களுக்கு கிளியராக ப்ராப்பராக ஸ்டார்டிங்னு சொல்கிறேன். ஆல் டைம் ஹைலேருந்து இன்னும் ஒரு ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு நியர் அபவுட் ஒரு 20% கீழே டவுனில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. I hope clear அண்டர்ஸ்டாண்டாக இருக்கும். அண்ட் சேட்டை இங்கே வீக்லி டைம் ஃப்ரேமில் இங்கே நல்லா ரீட் பண்ணிங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட் இருக்குல்ல, ப்ராப்பராக இப்பயுமே ஒரு ட்ரெண்ட் லைன் சப்போர்ட்டில் தான் எப்பயுமே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்கலாம். I hope கிளியராக இங்கே அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் எப்பப்பெல்லாம் மீன்ஸ் இப்போ மீன்ஸ் டெய்லி டைம் ஃப்ரேமில் வந்துடலாம், கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். எப்போல்லாம் அந்த ட்ரெண்ட் லைன் கீழே சப்போர்ட்டில் வருதுல, அப்போ எல்லாமே ரிவர்ஸில் இருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ஃபஸ்ட்டு டைம் இங்கே ட்ரெண்ட் லைனில் இங்கே வந்துச்சு. அண்ட் அதுக்கடுத்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. செகண்ட் டைம் வர பார்த்துச்சு, இருந்தாலும் வரல, ஓரளவுக்கு இங்கேருந்து மேலே போயிடுச்சு. மீன்ஸ் கீழே பாட்டமில் வராமலே இங்கே மேலே போயிருக்கு. அண்ட் செகண்ட் டைம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா இங்கே வந்துச்சு, மேலே போச்சு. அண்ட் தேர்ட் டைம் இங்கே வந்துச்சு, அதுக்கடுத்து மேலே போயிருக்கு. அண்ட் அதுக்கடுத்து 1 means 1 2 3 and 4 இப்போ பார்த்தீங்கன்னா இப்பயுமே சேமாகவே ஒரு நல்ல பெட்டரான மீன்ஸ் இங்கேருந்து சப்போர்ட்டும் எடுத்துருச்சு. சப்போர்ட் எடுத்ததுக்கு அடுத்தது நல்ல ஒரு கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவான க்ரீன் கேண்டில் தான் இங்கே சப்போர்ட் எடுத்திருக்கு. இதுவுமே கன்ஃபர்மேஷன் கிடைக்குது. அண்ட் அதுக்கடுத்து இங்கேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ மேலே போகிறது இங்கே ஸ்டார்ட் பண்ணியிருக்கு. I hope உங்களுக்கு கிளியராக புரிஞ்சிருக்கும். இந்த ஸ்டாக்லேயுமே ஒரு நல்ல பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இங்கேயுமே பார்க்க முடியுது. லிஸ்ட்டில் இருக்கிற அடுத்த ஸ்டாக் Multi Commodity Exchange of India. இதை ஷார்ட் ஃபார்மில் இது எம்சிஎக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. I hope கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இது எதுவுமே ஒரு டெக்னிக்கல்ஸ் பார்த்துச்சுன்னா இங்கேயுமே கிளியராக பார்க்க முடியும். ஆல்மோஸ்ட் சொல்லிச்சுன்னா இப்பயுமே ஸ்டாக் ப்ரைஸ் ஒரு ஆல் டைம் ஹை இருக்குல்ல, அந்த ரேஞ்சில் தான் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. இங்கேயுமே நல்லா கிளியர் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுங்கள். ஒரு நல்ல கேர்ஃபுல்லாக தான் இந்த ஸ்டாக்கையுமே பார்க்கணும். ஏன்னா ஆல் டைம் ஹையில் இருக்கும்போது கீழே விழுறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. And same time reverse ஆகி மீன்ஸ் மேலே போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன் கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்கன்னு சொல்லிட்டு. இங்கேயே பார்க்க போது ஒரு நல்ல பெட்டரான ஒரு ரெசிஸ்டன்ட் லைன் இருந்துச்சு. அண்ட் ரெசிஸ்டன்ட் லைனுமே பார்த்தீங்கன்னா ப்ராப்பராக இங்கே பிரேக் அவுட் பண்ணியிருக்கு. அண்ட் பிரேக் அவுட் பண்ணதுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இதுவுமே கன்ஃபர்மேஷன் கிடச்சிருக்கு. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா மேலே போனதுக்கு அடுத்தது ஒரே மூட்டை ரேலி தரல, மேலே போகிற மாதிரி கீழே ஒரு சைடு வேஸில் கீழே வந்து பேக்ரவுண்டில் இருக்க இந்த ரெசிஸ்டன்ட் இருக்குல்ல, அதில் இங்கே ரிவர்சல் கன்ஃபர்மேஷனுமே கிடச்சிருக்கு. அண்ட் ரிவர்சல் கன்ஃபர்மேஷன் கிடச்சது மட்டும் இல்லாமல் ஒரு பாசிட்டிவான இன்றைக்கி வந்து ஒரு க்ரீன் கேண்டல் தான். மீன்ஸ் நான் இப்போ மீன்ஸ் மார்னிங் தான் வீடியோ பண்ணிகிட்டு இருக்கேன். ஒரு க்ரீன் கேண்டல் தான், அது பாசிட்டிவாக இங்கே ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அதனால் இந்த எம்சிஎக்ஸ் ஸ்டாக்ஸ்லையுமே ஒரு பெட்டரான ஆப்பர்ச்சுனிட்டி வரப்போகிற அப்கமிங் டேஸில் பார்க்க முடியலாம். ட்ரேடர்ஸ், இன்றைக்கி செய்கிற ஒரு சின்ன சின்ன ட்ரை தான் நாளைக்கான பெரிய சக்ஸஸ்க்கான இங்கே பேஸ்மெண்ட்டு. அதனால் இங்கே டெய்லியும் பொறுமையாக மார்க்கெட்டில் கன்சிஸ்டண்ட்டாக இருந்தால் போதும், ரியல் சக்ஸஸ் கண்டிப்பாக வரும். ட்ரேடர்ஸ், என்னுடைய யூடியூப் மெம்பர்ஷிப்புமே இருக்குது, நீங்கள் அதுலேயுமே ஜாயின் பண்ணலாம். ஒரு நல்ல ஒரு பெஸ்ட்டான ஸ்டாக்ஸ் தான் இருந்தால் நான் அங்கேயுமே சொல்லிகிட்டு இருக்கேன். உங்கள் கேபிட்டலை க்ரோ பண்ண டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும். டெலிகிராம் சேனலுமே இருக்குது. ஒரு பெஸ்ட்டான சேட்ஸ்லாம் இருந்தால் நான் அங்கேயுமே மீன்ஸ் போஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, டெஃபினட்டாக ஜாயின் பண்ணிக்கிங்க, உங்களுக்கு ஹெல்ப்பாக இருக்கும். இந்த வீடியோ இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்பாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம swing trading tamil சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் சப்போர்ட் பண்ணாதான் எனக்கும் மோட்டிவேஷனாக இருக்கும், டெய்லி இதே போல் பெஸ்ட்டான வீடியோஸ்லாம் கொண்டு வரத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். நான் சொல்லியிருந்த இந்த ஸ்டாக்கை பற்றி உங்களுடைய ஒப்பீனியன் என்ன டெஃபினட்டாக comment பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு வேறு எந்த ஸ்டாக்கை பற்றி ஃபுல் டீட்டெயிலில் அனலைசிஸில் வீடியோ வேணும் அதையுமே சொல்லுங்கள் ட்ரேடர்ஸ். நான் கூடிய சீக்கிரம் கொண்டு வரத்துக்கு ட்ரை பண்ணுறேன். திரும்ப நாளைக்கு ஒரு பெஸ்ட்டான வீடியோஸில் பார்க்குறேன். அது வரைக்கும் டாட்டா, பை பை.